ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இன்றைக்கி அங்கயற்கண்ணி மதுரை மீனாட்சி பற்றி கூறப்போகிறேன். மதுரையை ஆட்சி செய்த மீனாட்சி அம்மை திக்விஜயம் செய்து உலகம் அனைத்தையும் தன்வசமாக்கி கைலாயம் சென்று லோகநாதனையே மணந்து தேரில் பவனி வருகிறாள். இந்த தேரானது இந்த மதுரை மீனாட்சி அம்மன் புராணங்களில் மந்திரமலை, கேசரி மலை என்று படித்திருப்பீர்கள். அந்த இரண்டு மலைகளும் தேரின் அச்சாணிகளாக விளங்குகின்றன. சந்திரரும் சூரியரும் இரண்டு சக்கரங்களாக தேரினை இழுக்கிறார்கள். இவர்கள் மீனாட்சி அம்மையையும் சுந்தரேஸ்வரையும் தாங்குகிறார்கள். ஒரு தேரில் 14 தட்டுக்கள் இருக்கும். அந்த தட்டுக்கள் ஈரேழு உலோகங்களையும் குறிக்கின்றன. அதாவது மீனாட்சி அம்மையும் சிவ பார்வதிக்குள் இந்த உலகமே அடக்கம். சிவன் அமரும் பீடத்தை ஆகாயம் ஒப்பிடப்படுகிறது. இந்த தேரின் விதானமாக நட்சத்திரத்தை ஒப்பிடுகிறார்கள். தேரின் 7 மலைகளும் அதனுடைய தூண்களாகவும், 7 மலைகளும் தூண்களாகவும், அதில் தொங்கும் திரைச்சீலைகள் கடல்களாகவும் 7 கடல்களையும் குறிக்கிறது. இதன் குதிரைகள் இதன் வேதங்களை குறிக்கின்றன. அதனை தாங்கும் தூண்களாக 7 மலைகள் குறிப்பிடப்படுகின்றன. இவ்வாறு இந்த தேரினை நாம் ஒரு வடம் என்னும் கயிறு கொண்டு இழுக்கிறோம். அதனை இழுக்கும்போது நாம், ஆண்டவா, இத்தோடு எங்களுக்கு பிறவி போதும், எங்களை உன்னிடம் நிலைத்திருக்க, உன் தேர் எப்படி நிலையில் இருக்குமோ அதுபோல் எங்களை உன்னிடம் நிலை கொள்ள அருள் செய்வாயாக என்று தேரினை இழுக்கும்போது இறைவனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். தேரினை அம்மையும் அப்பனும் வரும்போது அவர்களை நிலைகொள்ளச் செல்வது நமது கடமை. அதனால் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரம் முழங்க அந்த தேரினை இழுத்து நாம் நிலை கொள்ளச் செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.